வணக்கம். நாகராசா வர்ணகுலசிங்கம், யாழ் வடமராட்சி வடக்கு சமாசங்களின் உபதலைவர். இன்றைக்கு திரும்பியும் நாகப்பட்டினம் காரைக்கால் இழுவமடிகள் வந்து நாசமான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காரைக்கால் நாகப்பட்டினத்தில் இருக்கிற கடற்தொழில் அமைப்புகளுக்கு எப்படி சொன்னாலும் எங்களுக்கு காதில் உரைக்குதில்லை. ஆனால் விசைப்படகுகளுக்கு தான் இந்த தமிழ்நாட்டு அரசாங்கம் மு க ஸ்டாலின் வந்து இந்த விசைப்படகு தொழிலாளிகளுக்கு தான் ஆதரவு தெரிவிக்கிறாரே தவிர இந்த எங்களோட கடல் வளம் அழியுது, கடல் வளத்தில் மீனினம் அழியுது, மீன் குஞ்சுகள் அழியுது என்ற கவலையும் இல்லை. ஏனென்று சொன்னால் ராமேஸ்வரத்து மீனவர்கள் போராட்டம் செய்கிறார்கள் என்று சொல்லி கச்சதீவுக்கு போக விடாமல் கருவூர பாதுகாப்பு படையை அனுப்பி கடலோர பாதுகாப்பு படையை அனுப்பி கச்சதீவுக்கு ஒரு தடவையும் போக விடாமல் தடுத்தவர் என்று சொன்னார். அப்போ இவர் வந்து விசப்படகுக்கு விசப்படகு இந்த சகலதுக்கும் வந்து மு க ஸ்டாலின் ஐயா தான் துணை போகிறாருன்னு சொல்லி அர்த்தம். ஏனென்று சொன்னால் அவர் குறிக்கப்பட்ட விசப்படகுக்கு அவை இந்த கோரிக்கையை ஏற்று கச்சதீவுக்கு ஆக்களை அனுப்பாமல் கரையோர பாதுகாப்பு படையை அனுப்பி கடலோர பாதுகாப்பு படையை அனுப்புகிறாருன்னு சொன்னார். அப்போ இந்த தாங்கள் அரசியலை தாங்கள் இந்த வந்து அரசியலை வந்து மீனவர்களை பூத்தி இன்றைக்கு இன்றைக்கு ரெண்டு பகுதி மீனவர்களை முட்டை விடுறக்குரிய நிலைமைக்குரிய ஒரு வேலையை பார்த்துன்னு இருக்கிறார். இப்போ மு க ஸ்டாலின் ஐயா இன்றைக்கு சரியான முறையில் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மீனவர்கள் நலன் கருதி ஒரு முடிவெடுக்கணும்னு சொன்னால் எடுத்திருக்கலாம். ஏனென்று சொன்னால் அவர் விசப்படகுகள் ஆட்களுக்கு விசப்படகுக்கு தான் ஆதரவு அளிக்கிறார் மாதிரி கிடக்கு எங்களுக்கு பார்க்க. தயவு செய்து திருப்பியும் நாங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் திரு கௌரவ மு க ஸ்டாலின் ஐயா கேட்டுக்கொள்வது, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரெண்டு நாட்டு ஒப்பந்தம் இருக்கு. அந்த ஒப்பந்தத்தை நீங்கள் தட்டி பாருங்க, என்ன அதில் தெரிவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. உங்கள் அந்த நாட்டான் இந்தியா அந்த வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா சுவராஜும் இலங்கை இந்த வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமர வீரம் எடுக்க எடுத்துக்கொண்ட முடிவுகள், அதில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் தீர்மானங்கள் நிறைவேற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு க அங்கே வந்து இந்தியாவில் வந்து விசப்படகுகளை நிறுத்தி ஆழ்கடல் மீன்பிடிக்க செல்றதுக்காக எத்தனையோ கோடி ரூபாய் மில்லியன் ஒதுக்கி அங்கே பதினாறு ஆழ்கடல் மீன்பிடி படகுகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கு. மீதி செய்யாத நிலைமையில இடை இடையில இட நிறுத்தி கிடக்கு. இதுகளை இப்படிலாம் இதே மாதிரி செய்யாமல் திருப்பி திருப்பி இந்த விசப்படகுகளுக்கு நீங்கள் ஆதரவு அளிக்கிறேன்னு சொன்னால் இந்த நாட்டுப்படகு பாரம்பரிய மீனவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிற ஒரு குறைஞ்சது அங்கே இருக்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறு விசப்படகு இல்லை. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் எவ்வளவு நாட்டுப்படகு மீனவர்கள் பாரம்பரிய மீனவர்கள் இருக்கிறார்கள் ஏன்னா அவரை உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலை போடகு, மு க ஸ்டாலின் ஐயாவுக்கு கண்ணுக்கு தெரியலை போடகு. தயவு செய்து நீங்கள் இதுக்குரிய நடவடிக்கை எடுங்கோ. விசப்படகு அல்லது நீங்கள் நிறுத்துற நிறுக்காத உங்களோட பிரச்சனை, எங்களுடைய எல்லைக்கு வராமல் நீங்கள் தடுத்து நிறுத்துங்கோ. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நாகப்பட்டினத்தில் கீச்சான் குப்பம் என்ற இடத்துல வந்து ரெண்டு பாரம்பரிய மீனவர்களை விசப்பட இடித்து அவர்கள் ரெண்டு பேருக்கு உயிர் போயிருக்கு. அந்த நிலைமையில இன்றைக்கு அங்கே கீச்சான் குப்பத்து மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் வந்து இழுவமடியை உடனடியாக தடை செய்யணும் என்று தான் சொல்றேன். ஏனென்று சொன்னால் இந்த இழுவமடி தொழில் செய்கிறது என்ன, எங்களோட நிலத்தை கடல்ல இருக்கிற நிலத்திலே உள்ள வளம் எல்லாத்தையும் அழிக்குது. ஏனென்று சொன்னால் நிலத்திலே இருந்து ரெண்டு அடிக்கு கூடாம ரெண்டு அடிக்கு கூடுதலாக அந்த நிலத்தை கிண்டுது. இந்த விசப்படகு இந்த அந்த இது பலகை வந்து ரெண்டு அடிக்கு கிண்டி அவ்வளோ அங்கே இருக்கிற சகல இப்போ நண்டு குஞ்சு மீன் இறால் பவளப்பாறைகள் பவளக்கொடிகள் புல்லுகள் எல்லாத்தையும் அள்ளி கொண்டே கொட்டி போட்டு போறாங்க.
இன்றைக்கு மீன் வளம் முற்றாக அழிக்கப்படுது. எங்களோட கடல் வளம் உங்களோட தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் இல்லையோ கடலோர எல்லைக்குள்ள எங்க உங்களோட வளம் இருக்குன்னு உங்களுக்கு ஆய்வு செய்து பாருங்க. தமிழ்நாட்டு கடலோர பரப்புல உங்களோட எல்லைக்குள்ள ஆய்வு செய்து பாருங்க, எங்கேயாவது உங்களுக்கு மீன் உற்பத்தி ஆகக்கூடிய இடம் இருக்கான்னு சொல்லி. இல்லை, எல்லாம் அழிக்கப்பட்டு முடிஞ்சு விட்டுது. திருப்பி திருப்பி இந்த இந்திய இழுவப்படகு வந்து இங்கே வந்து மோசமாக செய்யணும்னு சொன்னால் கேரக்கால் நாகப்பட்டினம் கேரக்கால் மீனவர்கள் திருப்பியும் திருப்பியும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ எங்கட மீனவர்கள் இங்கே கொதிச்சு கொண்டிருக்கிறார்கள். இப்போ எங்களுக்கு சொல்லிட்டார்கள், தலைவர் இனிமேல் நீங்கள் இது வழியெல்லாம் தலையிடக்கூடாது, நாங்கள் கடலில் வந்து இந்தியா மீனவர்களை தாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், என்ன நடந்தாலும் நீங்கள் இதுக்கு வரவும் கூடாது, நீங்கள் இதை பற்றி கதைக்கவும் கூடாது, இதை பற்றி எங்களோட வந்து ஒன்றும் கதைக்கக்கூடாதுன்னு சொல்லி எங்களுக்கு சொல்லி எங்களோட எங்கள்கிட்ட சொல்லிட்டார்கள். நாங்கள் இனிமேல் பொறுப்பல்ல. கடல்ல ரெண்டு பகுதி மீனவருக்கும் எதுவும் அசம்பாவிதங்கள் நடக்குமா இருந்தால் ரெண்டு அரசாங்கம் தான் பொறுப்பேற்கணும். இனிமேல் இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. நாங்கள் ஏறென்று சொன்னால் எங்களுக்கு மனம் கேட்காம தான் நான் உங்களை தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துறேன். திருப்பியும் கடல்ல வந்து ரெண்டு பகுதி மீனவர்கள் முட்டுப்பட்டு ரெண்டு பகுதி மீனவருக்கு தான் உயிர் சேதங்கள், தொழில் உபகரணங்கள், உடைமைகள் எல்லாம் அழிக்கப்படும். தயவு செய்து இதுகளை கட இதுகளை நிப்பாட்டுறதுக்குரிய நடவடிக்கை எடுங்கோ. அதே மாதிரி அங்கே உள்ள மீனவர்கள் இப்போ கீச்சாங்குப்பத்தில் மக்கள் இப்போ இழுவமடி தொழிலுக்கு விசப்பட இழுவமடி தொழிலுக்கு போராட்டம் செய்யறான்னு சொன்னால் அங்கே உள்ள பாரம்பரிய மீனவர்கள் அத்தனை பேருக்கும் அவைக்கு ஆதரவு கொடுத்து உண்மையின்படி அவையோட சேர்ந்து நீங்கள் குரலை கொடுத்து இதற்குரிய நடவடிக்கை எடுக்கணும். ஏனென்று சொன்னால் குறிக்கப்பட்ட மீனவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் சொன்னால் மற்ற பாரம்பரிய மீனவர்கள் என்ன செய்றீர்கள்? அதே மாதிரி இன்றைக்கு விசப்படகார் கச்சதீவுக்கு போக முடியாதுன்னு சொல்லி சொன்னீங்கள பாரம்பரிய மீனவர்கள்லாம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஒரு சிலர் அதில் எதிர்ப்பு தெரிவிக்கல. ஒரு சிலர் வந்து தங்கச்சி மடத்தில் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார்கள், தாங்கள் கச்சதீவுக்கு போக தரணும் என்று சொல்லி. ஆனால் அது குறிக்கப்பட்ட ஒரு ஒரு எண்ணிக்கையான ஒரு முப்பது நாற்பது பேர். மிச்ச இன்றைக்கு தமிழ்நாட்டில் எவ்வளவு விசப்பட பாரம்பரிய மீனவர்கள் இருக்கிறீர்கள். இந்த பாரம்பரிய மீனவர்கள் ஏன் அதுக்கு குரல் கொடுக்கல? இதுக்கும் வேற கச்சதீவுக்கும் இதுக்கும் ஒரு சம்பந்தம் இல்லை. இன்றைக்கு அதுகள் எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு நீங்கள் பாரம்பரிய மீனவர்கள் தயவு செய்து எல்லாரும் சந்தோஷமா தொழில் பார்க்கணும், நாங்கள் கடல் வளம் பெறுவோம், எங்கள் இந்த வருங்கால சந்தடி வாழணும் என்று சொன்னால் எல்லா மக்களும் சேர்ந்து இந்த சட்டவிரோதமான தொழிலுக்கு நீங்கள் குரல் கொடுப்போம். ரெண்டா இது வந்து சட்டவிரோதம் என்று சொல்லி ஏற்கனவே தடை செய்யப்பட்டிருக்கு ரெண்டு நாட்டாலும். ரெண்டாயிரத்தி பதினெண்டாம் ஆண்டு திருத்த சட்டத்திலிருந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெண்டாம் ஆண்டு சட்டத்தில் ரெண்டு நாட்டு அரசாங்கமும் கையொப்பம் விட்டு கைச்சாத்திட்டு இது தடை செய் தடை செய்யப்பட்ட தொழில் என்று சொல்லி ஆழ்கடல் மீன்பிடிக்கு அவைக்கு மாற்றுத் தொழில் கொடுத்து கொடுக்குறக்கூடிய நடவடிக்கை எத்தனையோ கோடி மில்லியன் ஒதுக்கப்பட்டு பதினாறு படகு கொடுக்கப்பட்டிருக்கு. திருப்பியும் திருப்பி அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியல் அரசியலுக்காக திருப்பியும் இன்றைக்கு அவைகளுக்கு துணை போய் இன்றைக்கு திருப்பியும் அவை அழிவான வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறேன். இல்லாட்டி இந்த கடல்ல இன்றைக்கு எத்தனையோ மீனினம் இல்லாமல் போயிருக்கு. நீங்கள் உங்களுக்கும் தெரியும், பாரம்பரிய மீனவருக்கு தெரியும் இன்றைக்கு எத்தனை மீனினம் இல்லாமல் போயிருக்குன்னு சொல்லி வடிவா உங்களுக்கு நல்லா தெரியும். அடுத்த சில மீனினங்கள் குறைஞ்சு போச்சு. ஒரு சில மீனினம் தான் கடல்ல இருக்கு. அதுகளையும் எல்லாத்தையும் அழிச்சு போட்டு என்ன செய்ய போறீங்க? வருங்கால சந்தடி வாழ விடுவீங்களா நீங்கள்?
அற்ப சொற்பத்துக்கு ஆசைப்பட்டு அந்த விசப்படையில வாரங்கள் இந்த கூலி தொழிலாளிகள் உண்மையின்படி அது பாவம். இன்றைக்கு இங்க வந்து சிறை தண்டனை அனுபவிக்கிறது அதுதான். எல்லாரும் இதில் கருத்தில் கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் தொழிற்செய்கிற அத்தனை பேரும் பாரம்பரிய மீனவர் தொழிற்செய்கிற மீனவர்கள் எல்லாரும் கருத்தில் கொண்டு இதுக்குரிய இறுக்கமான நடவடிக்கை எடுத்து மு க ஸ்டாலினுக்கு சொல்லுங்க, அறிவியுங்க. இது நான் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலே இந்த கடத்தொழில் உறவுகளுக்கு தான் நான் சொல்றேன், தயவா சொல்லி கொண்டிருக்கிறேன். ஆனால் இனிமேல் வந்து இப்போ நாகப்பட்டினம், காரைக்கால், அங்கால இந்த வாரம் தொழில் விசப்பட இழுவப்படி கடலில் எது நடக்குமே இருந்தால் அது ரெண்டு நாடு தான் பொறுப்பேற்கணும். இரண்டா எங்கட மக்கள் கொதிச்சு கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் நாங்கள் இதை பற்றி எங்க நாங்கள் இதை பற்றி கதைக்க மாட்டோம். இதுக்கு நீங்கள் என்ன செய்தாலும் சரி செய்ய.